மாதவிடாய் என்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதந்தோறும் வரக்கூடிய இயல்பான ஒன்று. ஆனால் அந்த நாட்களில் பெண்கள் தாங்க முடியாத உடல் மற்றும் மனவேதனைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் ஒருபோதும் இதைப் பற்றி சிந்தித்திருக்கிறீர்களா? ஏன் பெண்களுக்கே மட்டும் மாதவிடாய் வருகிறது? மாதவிடாய் காலத்தில் பெண்கள் செய்யக்கூடாத செயல்கள் எவை? அவற்றை செய்தால் ஏன் பாவம் ஏற்படுகிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. இன்றைய இந்த வீடியோவில் பெண்களுக்கு மாதவிடாய் வர காரணமான சாபம் என்ன, மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாத செயல்கள் என்ன, இது குறித்து பகவான் சிவபெருமான் என்ன கூறியுள்ளார் என்பதை ஒரு பழமையான கதையின் மூலம் அறிந்து கொள்ளப் போகிறோம். பார்வதி தேவியின் சந்தேகம். ஒரு காலத்தில் மாதா பார்வதி பூலோகத்தில் சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது மாதவிடாய் வேதனையால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் சத்தமாக அழுது கொண்டிருந்தாள். அந்த பெண்ணைக் கண்ட மாதா பார்வதி அவளிடம் கேட்டாள், சகியே, உனக்கு என்ன துயரம்? ஏன் இவ்வளவு வேதனையுடன் அழுகிறாய்? அந்த பெண் கூறினாள், அம்மையே, மாதவிடாய் காரணமாக எனக்கு தாங்க முடியாத வேதனை ஏற்படுகிறது. இந்த வலியை வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. அந்த வார்த்தைகளைக் கேட்ட மாதா பார்வதி மனதிற்குள் சிந்தித்தாள். பெண்களாகிய நாம் ஏன் மாதவிடாய் காலத்தில் இவ்வளவு வேதனை அனுபவிக்க வேண்டும்? ஏன் பெண்களுக்கே மட்டும் மாதவிடாய் வருகிறது? மாதவிடாய் காலத்தில் பெண்களை ஏன் அசுத்தமானவர்கள் என்று கூறுகிறார்கள்? நாமும் மனிதர்கள்தானே. இந்த பாகுபாடு ஏன் பெண்களுக்கே? இந்த சந்தேகங்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர் பகவான் சிவபெருமான் மட்டுமே என்று நினைத்து மாதா பார்வதி உடனே கைலாசத்திற்கு சென்றாள். சிவபெருமான் பார்வதியை பார்த்து கூறினார், தேவி, உன் மனம் கலங்கியிருக்கிறது போல தெரிகிறது. என்ன காரணம்? மாதா பார்வதி கூறினாள், பிரபு, என் மனதில் சில கேள்விகள் எழுந்துள்ளன. அவற்றிற்கு நீங்கள் பதில் கூற வேண்டும். சிவபெருமான் சொன்னார், தேவி, உன் கேள்விகள் என்னவாக இருந்தாலும் கேள், நான் பதிலளிப்பேன். மாதா பார்வதி கேட்டாள், பெண்களுக்கே ஏன் மாதந்தோறும் மாதவிடாய் வருகிறது? ஏன் அவர்கள் இவ்வளவு வேதனை அனுபவிக்கிறார்கள்? மாதவிடாய் காலத்தில் பெண் உண்மையிலேயே அசுத்தமாகிறாளா? அந்த நாட்களில் செய்யக்கூடாத செயல்கள் எவை? சிவபெருமான் அமைதியாக கூறினார், தேவி, இதற்கு காரணம் பண்டைய காலத்தில் பெண்கள் பெற்ற ஒரு சாபம். அந்த சாபத்தின் காரணமாகத்தான் பெண்களுக்கு மாதவிடாய் வருகிறது. அதைக் கேட்ட பார்வதி ஆச்சரியத்துடன் கேட்டாள், எந்த சாபம் பிரபு? சிவபெருமான் புன்னகையுடன் கூறினார், இந்த கேள்விகளுக்கான பதிலை நான் உனக்கு ஒரு பழமையான கதையின் மூலம் கூறுகிறேன். அந்த கதையை முழு கவனத்துடன் கேட்டால் உனக்கு அனைத்து பதில்களும் கிடைக்கும். சுதர்மா பிராமணனின் கதை.
பண்டைய காலத்தில் வித்யாநகரம் என்ற நகரத்தில் சுதர்மா என்ற ஒரு அனாதை பிராமணன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய பெற்றோர் நதியில் மூழ்கி உயிரிழந்ததால் அவன் குருகுலத்தில் கல்வி கற்று வளர்ந்தான். அவன் வேதங்களும் சாஸ்திரங்களும் கற்ற ஒழுக்கமும் தர்மமும் நிறைந்த அனைவராலும் மதிக்கப்படும் பிராமணனாக இருந்தான். அவனுடைய மனைவி சத்யபாமா மிகவும் குணவதியும் பத்தினி தர்மத்தை கடைபிடிப்பவளும் ஆவாள். ஒருநாள் சுதர்மா தனது வீட்டில் சத்யநாராயண பூஜை நடத்தினான். அனைத்து பிராமணர்களையும் ஊர் மக்களையும் அழைத்து விருந்தளித்தான். பூஜை முடிந்த பின் அனைவருக்கும் உணவு பரிமாறி உடைகள் மற்றும் தானங்களை வழங்கி வழியனுப்பினான். அன்று இரவு சுதர்மா வீட்டின் வெளியே வந்தபோது ஒரு நாய் மற்றும் ஒரு பன்றி பேசிக் கொண்டிருப்பதைக் கேட்டான். அந்த நாய் கூறியது, இந்த வீட்டில் சமைக்க வைத்திருந்த பாலில் ஒரு பாம்பு விஷம் கலக்கியது. அதை யாரும் குடிக்கக்கூடாது என்பதற்காக நான் அந்த பாத்திரத்தை தள்ளிவிட்டேன். ஆனால் என் மருமகள் என்னை கடுமையாக அடித்தாள். அந்த பன்றி கூறியது, இன்று எல்லோருக்கும் உணவு கொடுக்கப்பட்டது, ஆனால் எனக்கு இல்லை, நீர் கூட கொடுக்கப்படவில்லை. இதைக் கேட்ட சுதர்மா அதிர்ச்சியடைந்தான். அவர்கள் வேறு யாரும் அல்ல, அவனுடைய முந்தைய பிறவியின் பெற்றோர்கள்தான். இதனால் மனம் கலங்கிய சுதர்மா குரு வசிஷ்டர் முனிவரை சந்தித்தான். வசிஷ்டர் தியானத்தில் பார்த்து கூறினார், சுதர்மாவின் தந்தை ஏகாதசி விரதத்தை முறையாக கடைபிடிக்கவில்லை, தானம் செய்யவில்லை, மாதவிடாய் காலத்தில் மனைவியுடன் உறவு வைத்தார். அதனால் இந்த பிறவியில் நாயாக பிறந்தார். சுதர்மாவின் தாய் மாதவிடாய் காலத்தில் சமையல் செய்தார், பூஜை செய்தார், துளசிக்கு நீர் ஊற்றினார், கணவனுடன் உடலுறவு கொண்டார். அதனால் இந்த பிறவியில் பன்றியாக பிறந்தார். மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாததை: பூஜை செய்யக்கூடாது, சமையல் செய்யக்கூடாது, துளசி செடி மரங்களை தொடக்கூடாது, தலை குளிக்கக்கூடாது, கணவனுடன் உடலுறவு கொள்ளக்கூடாது. இந்த நாட்களில் பெண் மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை அசுத்த நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஐந்தாம் நாள் குளித்து தூய்மையடைய வேண்டும். மாதவிடாய் வர காரணம்: சத்தியயுகத்தில் காலகேயன் என்ற அரக்கனை இந்திரன் வஜ்ராயுதத்தால் கொன்றான். அதனால் இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த பாவத்தை நான்கு பகுதிகளாக பிரித்தான். அக்னி, நீர், மரங்கள், பெண்கள். பெண்கள் ஏற்றுக்கொண்ட அந்த பங்குதான் மாதவிடாயாக வெளிப்படுகிறது. இவ்வாறு பகவான் சிவபெருமான் விளக்கினார். மாதா பார்வதி மகிழ்ச்சியுடன் கூறினாள், இந்த ஞானத்தை உலகுக்கு பரப்புவேன். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். கருத்தில் எழுதுங்கள். ஹரஹர மகாதேவ். ஜெய் மாதா துர்கா.